உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. வாழ்க வளமுடன். நிறைய பேர் வந்து சவுண்டே சரியா இல்லைன்னாங்க, அதனால இதை வச்சு சொல்கிறேன். சவுண்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு வந்து நான் எப்படி தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும்னு நான் கற்றுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போது இந்த ஹிரண்ய கசிப்பு, யார் இவங்கெல்லாம் இந்த ராட்சசங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஏதாவது ஒன்று கேட்பாங்க வரோம். ஆனால் அதில் ஒரு ஓட்டை இருக்கும், அதில் வந்து தாக்கிடுவார் பெருமாள் இல்லையா? இது வந்து எப்பயுமே நடக்கும். நம்ம அத்தனை கதையிலையும் புராண கதை அத்தனையும் எடுத்தீங்கன்னா இது நல்லா தெரியும் உங்களுக்கு. எல்லாருமே வந்து வேண்டும் போது ஒரு லூப் ஹோல் விட்டுருவாங்க. அதை வந்து பிடிச்சி நரசிம்ம அவதாரம்லாம் எடுக்கிறாரு. எப்படி அது இரண்யகசிபு போட்டு தள்ளினது, இன்னும் கம்சன், எத்தனை பேர் சரியா? அதனால இப்போ நம்ம வந்து ஜாக்கிரதையாக சாமி கிட்ட வேண்டணும். அதனால வார்த்தையில விளையாடாம உணர்வு பூர்வமாக உணர்த்திட்டோம்னா அது சூப்பர். ஆனால் இனிஷியல் ஸ்டேஜில் நான்லாம் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சது எப்படி அப்படின்னா, மெயினாக வந்து தாயார், அம்பாள், அந்த மாதிரி பெண் தெய்வங்கள்லாம் இருக்குல்ல, பெண் தெய்வங்கள்லாம் நம்ம அம்மா மாதிரி, அம்மா தானே, அம்மாவை தானே நம்ம பார்ப்போம். அதுக்கு வந்து சூப்பரான ஒரு பிரார்த்தனை இருக்குது. என்ன தெரியுமா? நம்ம வந்து அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு நிறைய கொடுக்கலான்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சொல்கிறது கூட ஒரு மாதிரி இருக்குது. ஒரு நூறு கோடி இரநூறு கோடி ரூபாய் நம்மளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோ வச்சுக்கோங்க. அப்போ நம்ம லூஸ் மாதிரி போய் நம்மளுக்கு ஒரு கோடியே பெரிய விஷயம் இல்லையா? கடவுளே ஒரு கோடி கொடுன்னு கேட்டால் கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம இழந்தது எவ்வளோன்னு பாருங்க. ஆ தொண்ணூத்தொம்பது கோடி நம்ம விட்டோமா? அந்த மாதிரி எதுக்கு அவங்க எவ்வளோ கிராண்ட் பண்ணுறதுக்கு அப்பண்டா அவ்வளோ ஃபுல்லு பிரபஞ்சம் ஃபுல்லாக சக்தி, அவங்க எவ்வளோ வேணால் அள்ளி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம லூஸ் மாதிரி போய் நம்ம துளி உண்டு கேட்போம். இதுக்கு பெஸ்ட் ஐடியா என்ன தெரியுமா? அவங்க சாய்ஸ்க்கே விடுறது. ம் இது நான் ஒன்றும் சொல்லலை, எல்லாரும் சொன்னது தான். அதில் வந்து மெயினாக வந்து நான் வேலுக்குடி கிருஷ்ணன் சுவாமிகள் கிட்டேருந்து கற்றுண்டது. அது நான் என்ன பரப்புனேன். என்னை என்னை பொறுத்த வரைக்கும் two thousand fourteen to two thousand nineteen வரைக்கும் நான் அங்கே இந்தியாவில் யாரை பார்த்தாலும் பரப்பின்னு இருந்தேன். இந்த எப்படி அப்படின்னா, தாயார்கிட்ட போனோம்னா நம்ம இதை கொடு அதை கொடு இந்த மாதிரிலாம் நம்ம கேட்க வேண்டாம். எப்படி கேட்கணும் அப்படின்னா, அம்மா தாயே என்னை பாரு, என்ன பாரு, கடைக்கண்ணால் பாருன்னா கூட போதும். அவ்வளோ ஒரு சும்மா ஒரு ஓரக்கண்ணால் நம்மளை அப்படி பார்த்தாங்கன்னாலே போதும், நம்மளுக்கு அப்படி எல்லா வளங்களும் கொட்டும். ஆ எல்லாம் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கொட்டும், எல்லா வளங்களும் நம்மளுக்கு கிடச்சிடும், பூரணமாக கிடச்சிடும், திருப்தியும் கிடச்சிடும். அதனால நம்ம என்ன அவர் சொல்லுவாருன்னா, ஓரக்கண்ணால் பாருன்னு கூட இல்லை, நம்ம முழு கண்ணால அவங்கள பார்க்க சொல்லலாம். ஸோ கூடுமான வரைக்கும் நான் கோயிலுக்கெல்லாம் போனால் தெய்வத்துக்கு நேராக நிற்பேன். இந்த நந்தி கருடாழ்வார்லாம் நிற்பாங்கல்ல, அந்த இடத்துல நான் தான் நிற்பேன். கொஞ்சம் நவுருமா நவுருமான் எல்லாம் சொல்கிற அளவு நான் நின்றுருப்பேன். என்னன்னா, என்னை பாரு அம்மா, என்னை பாரு அம்மா, என்னை பாரு அம்மா, என்னை பாருன்னு சொல்லி ஏன்னா எழுதுன்னு அவங்கள பார்த்துட்டு இருப்பேன். அவ்வளோ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி வேண்டிக்கிறது, ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா லிஸ்ட் போட்டு எழுதின்னு போவேன், ஒன்று கூட மிஸ் ஆகிடும் அப்போல்லாம். அதனால நிறைய லிஸ்ட்டு மிஸ் ஆகிடும். நம்ம சாமி கிட்ட போகும்போது வேண்டதுக்கு மறந்துடுவோம், நம்மளே ஆன்னு தான் பார்ப்போம். அந்த எனர்ஜியை அப்படியே நம்ம டெரைவ் பண்ணிப்போம். ஆக்சுவலாக வந்து இன்னொன்று கூட டெப்த்தாக பார்த்தீங்கன்னா, நான் டென்த்து படிக்கும்போது ஒரு மாஸ்டர் இருந்தார். இது என் லைஃப் ஒரு சேர்த்து தான்ப்பா நான் சொல்லுவேன். டென்த்து படிக்கும்போது பதுமநாபர்னு எங்களுக்கு ஒரு தமிழ் மாஸ்டர் இருந்தார். நான் குடியாத்தத்தில் இருந்தோம் அப்போ. இப்போல்லாம் அவர் எங்கே இருக்காரோ, என்னெல்லாம் பார்த்தா நல்லா இருக்கும். அவர் எப்படி தெரியுமா சொல்லித் தருவார்? அவர் சொல்லுவார் எப்படின்னா, தெய்வம் தெய்வம் தெய்வம்னு சொல்கிறீங்களே, நீங்கள் கோவிலில் போய் என்ன பண்ணுறீங்க? கோயிலுக்குள்ளே போகும்போது வரைக்கும் நம்ம சி ஏதோ எந்த தெய்வமோ, சிவனோ அம்பாளோ தாயாரோ நாராயணனோ யாரோ ஒருத்தர். ஆனால் அந்த சன்னிதானத்துக்குள்ளே போய் அந்த கர்ப்ப கிரகத்துக்கு நேராக நம்ம நிற்கும் போது நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? தன்னிச்சையாக அவர் சொல்லுவார், தீபாரதனை காட்டும்போது அப்போ தான் நம்ம கன்னத்தில் போட்டு கண்ணை மூடின்றோம், கண்ணை ஏன் மூடுறோம் அப்படின்னு கேட்பார். அப்புறம் தான் நான் ஆராய்ச்சி பண்ணேன். அப்புறம் கோவில் அப்போல்லாம் டென்த்து அப்படி நைன்த்து படிக்கிற ஏஜ் தானே, அப்போ வாட்ச் பண்ணுறது தான் என் வேலையே. எல்லாரையும் பார்ப்பேன் கோவிலில், எல்லாருமே அப்படிதான் பண்ணுறாங்க. சாமி கிட்ட தீபாரதனை காட்டும்போது அதை யாரும் இப்படி பார்க்க மாட்டாங்க, எல்லாரும் கண்ணு மூடிடுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியுமா உள்ளதான் இருக்கு, உட்பொருள் தான் மெய்ப்பொருள்னு அப்படி சொல்லுவார் அவர். ஆனால் வேலுக்குடி கிருஷ்ணன் சொல்லுவார், அங்கே போய் கண்ணை மூடாதீங்க, அதே கான்செப்ட் தான். ஆனால் அவர் சொல்லுவார், அதை செய்யாதீங்க, வீட்டில் வந்து கண்ணை மூடி அதையே நினைங்க, அசை போடுங்க மாடு மாதிரி. ஆனால் கோவிலுக்கு போனீங்கன்னா அப்படியே பெருமாளை தாயார் அப்படியே பாருங்க, பச்சைக்கண்ணு வாங்காம பாருங்க. பார்த்துட்டு எதுவும் வேண்டாதீங்க, நீ என்ன பாரு தாயே, அம்மா என்ன நீ பாரு, பெருமாளே நீ என்ன பாருன்னு கேட்கணும். பெருமாளை கூட அவர் சொல்ல மாட்டார். ஏன் அப்படின்னா பெருமாளுங்கிறது மெய்ப்பொருள். மெய்ப்பொருள் வந்து ஏறக்குறைய போனா போகிறது அப்படின்னு எல்லாம் விடாது. மெய்ப்பொருள் வந்து பிரபஞ்சம் இல்லையா, அது வந்து ஆப்டா நீ ஒன்று பண்ணா பக்க விளைவு உண்டுன்னா உண்டு, அப்படிதான் அது பா அதோட பார்வையே அப்படி நேரான பார்வை, அது நம்மளுக்கு தாங்காது. நம்ம வந்து ஏகப்பட்டது ஏக அடாக்குடமாக பண்ணியிருப்போம் இல்லையா, அதனால நம்ம த்ரூ ரெக்கமெண்டேஷன் நம்ம போவோம், தாயார்கிட்ட போய் கேட்போம் அம்மா அப்படின்னு சொல்லி. அம்மா என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பாருங்க. அதனால தான் பெருமாளுக்கு இவ்வளோ பெரிய நாமம் இருக்கான். ம் வேலுக்குடி கிருஷ்ணன் சொல்வார், இப்படி இருக்குல்ல நாமம், பாதி கண்ணு மறைஞ்சு கண்ணு கொஞ்சம் தான் தெரியும், ஏன்னா நம்ம குறைகள்லாம் பார்க்காம நிறைய மட்டும் பார்ப்பாராம் அவர். அந்த மாதிரி அப்படி பண்ணிட்டார் அவர். அந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் வந்து தாயார் கொடுப்பான், அந்த மாதிரி வரும். நான் வந்து மூணு தேவியர் வந்து எப்படி நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க பெருமாள் கிட்ட அப்படின்றத மூணு conscious level of brain compare பண்ணி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். யாருமே அதை பார்க்கலப்பா, எனக்கு டைட்டில் வைக்கிறதுக்கு தெரியல, தயவுசெய்து பாருங்க. ரொம்ப க்யூட்டான திங், எவ்வளோ சயின்டிஃபிக்காகவும் இருக்குன்னு பாருங்க. ஸோ நம்ம தாயார்கிட்ட போய் என்ன கேட்கணும் அப்படின்னா, அம்மா என்னை பாரு, அம்மா என்னை பாரு. எந்த தாயாக இருந்தாலும் சரி, எந்த எல்லை தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம குலதெய்வமாக இருந்தாலும் சரி, நம்மளை பார்த்தா போதும், நம்ம நம்மக்கிட்ட குறை நிறையோடு நம்மளை அப்படியே ஏற்றுட்டு நம்மளை மேலே ஏற்றுவாங்க அவங்கெல்லாம். ஸோ பாரு அப்படின்னு தான் நம்ம கேட்கணுமே ஒழிய இதைத்தான் அதைத்தான்னு சார்ட் அவுட் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா அவங்க பெருசாக தருவாங்க.
நம்ம போய் குட்டியாக கேட்போம், நம்மளுக்கு குட்டி அறிவு தானே. அதனால எப்பயுமே தெய்வத்துக்கிட்ட போனால் தெய்வத்துக்கு நேராக உட்கார பாருங்க. மற்றவங்களுக்கு இடைஞ்சலா இருந்ததுனாலும் கொஞ்சம் தள்ளி இந்த கொடிமரம் இருக்கும் பார்த்தீங்களா, பலிபீடம் கொடிமரம், அந்த இடத்துக்கு நேரையாவது வந்து நேராக பாருங்க. கர்ப்ப கிரகத்தில் ஃபஸ்ட்டு நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நான் எப்படியுமே வெயிட் பண்ணியாவது முதல்ல போய் நிற்பேன். ஏன்னா எனக்கு இடையூறாக ஒரு பர்சன் இல்லாமல் நானும் அந்த தெய்வம் மட்டும் இருக்கிற மாதிரி சா குருக்களும் வந்து அங்கேருந்து வந்துடணும் தீபாராதனை காட்டிட்டு. அப்போ வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அந்த தெய்வத்தை அப்படியே நேருக்கு நேர் பார்த்து அம்மா என்ன பாருமா, அம்மா என்ன பாருமான்னு கெஞ்சி கெஞ்சி பார்க்க வச்சுட்டு அவங்க தான் என்ன சரி பா பார்த்துட்டேன், உனக்கு கடாட்சி கொடுக்குறேன், மரணமில்லா பெருவாழ்வுக்கு வழியை காட்டிட்டேன்னு காட்டிட்டாங்க. நீங்களும் அப்படி வேண்டிக்கோங்க. ஏன்னா ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கேட்கவே வேணாம், அவங்களே அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. நிஜமாக தான் அவங்க என்ன கொடுத்தாலும் அதை அள்ளி கொடுத்து தான் நம்மளுக்கு நினைக்கிற மாதிரி ஒரு அறிவையும் தந்துடுவாங்க. அது ரொம்ப முக்கியம். என் வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் நடந்ததா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை, நினச்சதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. பெருசாக நான் நினச்சதெல்லாம் கொஞ்சம் தான் பா. என்ன மெட்டீரியலாக நிறைய நகை வேணும், ட்ரெஸ் எல்லாம் நிறைய போட்டுக்கணும், அப்படி அவ்வளோதான் நான் வேண்டினது. நான் நினச்சதே அவ்வளோதான். அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிடுது, போதுன்ற திருப்தியும் வந்துடுது. நம்மளுக்கு வந்து பத்து கிலோ தங்கம் போட்டாலும் போதுன்ற திருப்தி வரலைன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் எனக்கு வந்து தங்கம் போடவே பிடிக்காம போயிடுது இப்போல்லாம். தங்கம் எனக்கு போட்டால் எனக்கு பிடிக்கிறது இல்லை. சில்வர் ஜுவல்லரி, சில்வர் கூட கிடையாது, பிளாட்டினமில் லிமிட்டடு தான், அவ்வளோதான். ஏன் அப்படின்னா அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களே கொடுத்துருவாங்க. ம் இதில் ஒரு திருப்தி வரணும், அது வந்து தாயார் கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. அவங்கள என்னை பாருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க பூரணமாக நம்மளை கடாட்சம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட கண்ணால் நம்ம பார்த்தாலே போதும். அதனால் நம்ம தெய்வத்துக்கிட்ட போகும்போதெல்லாம் நேருக்க நின்றுட்டு என்னை பாரு என்னை பாருன்னு வேண்டிக்கோங்க, சரியா? இதுக்கு எதுக்கு லொட லொட லொடன்னு இவ்வளோ தூரம் பேசுனேன் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. நான் ஒரு இன்ட்ராக்ஷன் செஷன் தான்ப்பா இது. இது வந்து எனக்கு என்னென்னா friends, relatives, no relatives at all, friends, neighbours கூடலாம் அப்படி ஜாலியாக நம்ம பேசுவோம்ல, ஒரு அரட்டை அரங்கம் மாதிரி. ஆனால் சத் சங்கம் இது, அவ்வளோதான். வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி.